Barbie TV.
Good morning students.
Ma'am, independence டேக்கு லீவா ma'am?
No no no, tomorrow morning 6 AMK கொடியேற்றுற function இருக்கு.
என்னது, விடிய காலையில 6 மணிக்கேவா?
ஆமா சிண்டு. ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நம்ம ஸ்கூலில் சுதந்திர தின விழாக்கு கொடியேற்ற போகிறோம். ஸோ எல்லாரும் 5:50க்குள்ளே கண்டிப்பாக ஸ்கூலில் இருக்கணும். எல்லாரும் யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும். நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை சட்டையில் குத்திட்டு வரணும்.
மேம், சாக்லேட் கொடுப்பீங்களா?
நாளைக்கு ஸ்கூலுக்கு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது.
அப்ப நான் வந்துருவேன் ma'am.
Naughty boy. Okay students, நாளைக்கு யாராச்சும் இண்டிபெண்டன்ஸ் டேவை பற்றி பேசணும். யார் வில்லிங்காக இருக்கா?
மேம், நான் பேசுகிறேன் மேம்.
ஓகே ராஜி, நாளைக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருமா.
Okay ma'am.
The next day.
Rani, Rani, எழுந்துருமா, ஸ்கூலுக்கு போகணும்ல.
தூக்க தூக்கமா வருதுமா, இன்னைக்கு லீவு தானே, நீங்க போங்கம்மா.
என்னது லீவா? சுதந்திர தினத்துக்கு ஸ்கூல்ல கொடியெல்லாம் ஏத்த மாட்டாங்களா?
அவங்க ஏத்துனா எனக்கு என்ன, ஏத்தலைனா எனக்கு என்ன? என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுங்கம்மா.
அடி வாங்கிறாத, ஒழுங்கா எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பு.
ஏம்மா இப்படி பண்றீங்க? அவங்க தர்ற அந்த 1 ரூபா மிட்டாய்க்காக வெயில்ல உட்காந்துருக்கணும்.
இப்ப நீ கிளம்புறியா இல்ல அப்பாவை கூப்பிடவா?
சரி, நீங்க போங்க, நான் எந்திரிச்சு கிளம்புறேன்.
அம்மா அம்மா, எனக்கு நேராச்சுமா, நான் கிளம்புறேம்மா.
என்னடா, இன்னும் டைம் இருக்குல்ல, இப்பவே போய் என்ன செய்ய போற?
அம்மா, இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேமா, அதனால் நான் சுதந்திர தின விழாவை பற்றியும் அப்புறம் நம்ம நாட்டுக்காண்டி விடுதலை வாங்கி கொடுத்த தலைவர்கள் பற்றியும் பேச போகிறேம்மா.
அப்படியா? அம்மா தோசை சுடுறேன், நீ சாப்பிட்டு போ.
இப்போவே வாமா, இப்போதானம்மா பால் குடித்தேன், நான் வேகமாக வந்துடுவேன், வந்து சாப்பிட்றேன், சரியா?
சரிடா தங்கம், நல்லா பேசு.
சரிம்மா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
என்னடா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்ட?
அம்மா, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியாதா? சுதந்திர தினம்மா.
அம்மாடி, என் பிள்ளை எவ்வளோ நாட்டுப்பற்று உள்ளவனா இருக்கான்.
இதை நீ தான் நம்பணும். அவனே அங்கே முட்டாய் தரவான்னு போகிறான்.
நீங்க சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் என் பிள்ளைய ஏதாச்சும் சொல்றது. நீ கிளம்புடா செல்லம்.
ச்சே, இவர் தான் நம்மளை பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காரு. போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்பா.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெதிரொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தருக்கனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இப்போது நமது சிறப்பு விருந்தினர் கொடியினை ஏற்றி சிறப்புரை ஆற்றுவார்.
Good morning students. இந்த சுதந்திர தினத்துக்கு உங்க ஸ்கூல்ல இருந்து என்னை சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ணதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். I thanks to all teachers and board members and students. Okay students, இப்படி நம்ம நாட்டு தலைவர்கள் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வாங்கின இந்த சுதந்திரத்தை நம்ம எப்படி போற்றி பேணணும்? வருங்கால இந்தியாவின் இளைஞர்களாகிய உங்க கையில தான் அது இருக்குதுன்னு அப்துல் கலாம் ஐயா சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி இந்திய நாட்டை வளர வைப்பது உங்க ஒவ்வொருவருடைய கடமை. அதை மனசுல வச்சுட்டு நீங்க நல்லா படிச்சு நாட்டுக்காக உழைக்கணும். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது நமது பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு நடைபெற உள்ளது. இப்போது சுதந்திர தின விழாவை பற்றி நம் பள்ளி மாணவி பேச வந்துள்ளார்.
வணக்கம். ஆகஸ்ட் 15ஆம் நாள் பிரிட்டிஷ் அரசிடமிருந்து இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் இந்திய மக்களின் வாழ்விலும் மனதிலும் ஆழமாக பதிந்த நாளாக விளங்குகிறது. சுதந்திரத்தை பற்றி சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சுதந்திரம் அடைந்ததற்கு பல தலைவர்களையும் மக்களையும் இழந்திருக்கிறோம். நாம் சுதந்திரமாக நமது மண்ணில் சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் நமது தேசிய தலைவர்களும் போராட்ட வீரர்களுமே. சுதந்திரம் காந்தி. இந்தியாவின் சுதந்திரத்தை ஏற்றி நடத்திய பெருமை மகாத்மா காந்தியை சாரும். அகிம்சை வழியில் உப்பு சத்தியாகிரகம் என்னும் போராட்டம் இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மிகவும் முக்கியமானது. வெள்ளையனே வெளியேறு என்ற சத்தம் இந்தியா முழுவதும் எதிரொலிக்கத் தொடங்கியது. வ.உ.சி. சுதந்திர போராட்டம். வணிகம் மூலம் தான் ஆங்கிலேயர் நம் தாய்நாட்டிற்கு வந்தது அனைவரும் அறிந்தது. அவர்கள் வணிகம் மூலமாக நம்மை அடிமை செய்தனர். மிகவும் சிறந்த வழக்கறிஞர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆங்கிலேயரின் அஸ்திவாரமான அவர்கள் வணிகத்திலேயே கை வைக்க ஆரம்பித்தனர். இந்தியா சுதந்திரம் அடைந்த நாள் ஆகஸ்ட் 15ஆம் நாளை தான் நாம் வருட வருடம் கொண்டாடி மகிழ்கிறோம். சுதந்திர தினம் அன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்படும். சுதந்திர தினம் அன்று முப்படை அணிவகுப்பு, நாட்டியக்கலை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
ஏராளமான தலைவர்களாலும் இயக்கங்களாலும் வழிநடத்தப்பட்ட சுதந்திர போராட்டத்தில் பல லட்சக்கணக்கான மக்களும் பங்கேற்று உயிர்களை இழந்து நீண்ட காலம் போராடி பெற்ற சுதந்திரத்தை காப்போம். நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொருத்தவங்களா வந்து சாக்லேட் வாங்கிக்கோங்க. நேஷ்னல் ஆட்டம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।